நம்ம டே டு டே லைஃப்ல நிறைய பேர் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, அவசர அவசரமா சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால அல்சரு, நெஞ்செரிச்சல், நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணமான ஒரு ஹார்மோன் இருக்கு. அது என்ன ஹார்மோன்னா கேஸ்ட்ரின். அந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பெரட்டல் செல்ஸ், ஜி செல்ஸ் மூலயமா ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை வந்து சுரக்க வைக்குது. இந்த ஆசிட் எதுக்கு உதவுது அப்படின்னா ஹெச்சிஎல் கண்டிப்பா நம்ம உடலுக்கு தேவை. ஏன்னா நம்ம எப்பேற்பட்ட உணவை வாய்க்குள்ள போட்டாலும் அதை கரைச்சி கூழ்மமாக்கி அதை சரியான அளவுல கொடுத்து அதை உறிஞ்சுவதற்கு உகந்ததா மாத்துது, உடல்ல இருந்து சத்துக்களை எடுத்துக்கிறதுக்கு மாத்துறதுக்கு உதவுது. ஆனா இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா கரெக்டான டயத்துல சாப்பிடாததுனாலையும் ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு மாதிரி ஃபுட் ஹேபிட்டை வச்சுக்கிறதுனாலையும் நிறைய ஜங்க் ஃபுட், மசாலா ஐட்டம், அஜினமோட்டோலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய கெமிக்கல் கலந்த உணவுகள்லாம் சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான அசிடிட்டி சுரக்குது ஒண்ணு. ரெண்டாவது, சாப்பாடு சாப்பிடாம லேட் பண்றதுனாலையும் ஸ்கிப் பண்றதுனாலையும் சாப்பிடாம விடுறதுனாலையும் அந்த ஆசிட் அன்றாடம் சுரக்கிற சுரக்கிற ஆசிட் வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம நாட்பட்ட மன அழுத்தம், நம்ம ஏற்கனவே அட்ரினலின், கார்டிசோல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஒவ்வொரு டைமும் இந்த ஹெச்சிஎல் கண்டிப்பா சுரக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி சுரந்து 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 இந்த ஹெச்சிஎல் வந்து அதிகமாகும் போது தான் அந்த குடல் வந்து புண்ணாகுது. அந்த குடல் வந்து அதுக்குள்ள இருக்க ஆசிட் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னா அதை நாம எடுத்து உள்ளங்கையில விட்டோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஹோல்ஸே போட்டுக்கும், ஓட்டையே போட்டுக்கும். அந்த அளவுக்கு ஹெவியான அப்படி எரிச்சலாகி அப்படி தீச்சிரும். அந்த அளவுக்கு ஆசிட் பவர்ஃபுல்லா இருக்கிறது நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கு. அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு பலூன் மாதிரி ஒரு தின் லேயரா, ஒரு என்ன சொல்றது, ஸ்மூத் லைனிங் சொல்லுவாங்க, மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளதான் அந்த ஆசிட் அடங்கியிருக்கு. நம்ம அளவுக்கு அதிகமா ஆசிடை சுரந்து அதை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு சரியான உணவு பழக்க வழக்கங்களை செலுத்தாத போது அந்த தின் லேயர் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? நம்மளுடைய குடல் பகுதியில, வயிறு பகுதியில புண்ணாக்க ஆரம்பிச்சிடும், அரிச்சு எடுக்கும். எப்படி நாம அந்த ஆசிடை எடுத்து வெளியே நம்ம உள்ளங்கையில விட்டா எந்த அளவுக்கு ஹோல்ஸே போட்டுக்கும், அந்த அளவுக்கு ஓட்டை போட்டுக்கிற அளவுக்கு ஹெவியான ஆசிடை இரும்பே ஒரு பிளேடை வந்து கரைச்சிடும். அந்த அளவுக்கு ஹெவியான தாக்கத்தை இருக்கிற ஆசிடை நம்ம அளவுக்கு அதிகமா நம்ம குடல் பகுதியில, வயிறு பகுதியில தங்க வச்சுக்கிட்டே இருக்கும்போது அதனால வயிறு புண்ணுலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆசிடை சுரக்கிற ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிறது தான் கேஸ்ட்ரின் ஹார்மோன். இந்த ஹார்மோன் அதிகமானா என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தோம். கம்மியானா என்ன பிரச்சனை வரும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அஜீரணம் வரும், சரியா ஜீரணம் ஆகாத, சரியா நம்மளுடைய உணவுப் பொருட்கள்லாம் வந்து ஃபுட் பாய்சனாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த அப்நார்மலிட்டி நீங்க கரெக்டாக அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதை பத்தின அறிவியல் ரீதியா அறிவியல் ரீதியான முக்கியமான தகவல்கள் அனைத்தையும் முழுமையா கீழே இருக்கிற வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, மிக்க நன்றி.